மூச்சு வாங்குறது இல்லையா?
தங்கம், இங்க பாரும்மா, எவ்வளோ தண்ணி. கிணறே ரொம்பிடுச்சு. மெதுவா போங்க.
நீ பார்த்து வா. இன்னும் கொஞ்சம் ஏற்றி விட்டா நல்லா போகும். கொட்டுறதுக்கு வாட்டம் இல்லை, பைப்பு வேறு, பைப்பு இல்லாத.
என்னம்மா? மீன். ஆமாம், உள்ளே இருக்கும், நிறைய இருக்கு.
இதெல்லாம் தண்ணி அடிச்சுக்கிட்டு போயிருக்கு.
இங்கெல்லாம் தண்ணி அடிச்சிட்டு போச்சா? இந்த மாதிரி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடிம்மா ரொம்பிச்சு?
எனக்கு கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து இதுதான் ஃபஸ்ட் வருஷம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் வருஷமா? அப்போ 27 வருஷம். 27 வருஷம் ஆகுது கிணறு இந்த மாதிரி ரொம்பி, இந்த மாதிரி தண்ணி ஊற்றி. அங்கெல்லாம் எங்கெங்கேயோ இந்த தண்ணி ஊற்றிட்டே இருக்கு.
காட்டுலேருந்து எல்லாம் இறங்குது.
பத்திரமா நிற்கணும்.
சுற்றி மண் போட்டு. இதான்.
போதும் தங்கம், பார்க்கறது பாரு. Hello, hello sir.
பாத்தியா? அப்பா, அதுக்கு தான்.
ஓரமாக நில்லுமா. எனஃப்.
அவ்வளோதான்.
போதும், போதும்.
போதும் சாமி.
ஆ, தூக்குங்க, தூக்குங்க.
போ சாமி. ஐயோ, ஆள் இல்லைன்னா என்ன ஆகுறது?
ஏய்.
அது மூடி.
போகலாம் பாப்பு. அவனை இங்கே விட்டுட்டு நம்ம போகலாம். வாங்க, வாங்க, தூக்குங்க, தூக்குங்க.
அது உள்ள அம்மாயி.
என்னம்மா? ஃபிஷ்ஷா? எங்கே இருக்கு? புடி. எப்படி பிடிப்ப? எப்படி பிடிப்ப மீன்? அப்படி பிடிச்சிருவியா? சரி, புடி பார்க்கலாம். உள்ளே இறக்கி விட்டுட்டா? ஆஹா, மீன் கடிச்சிடுமா? கடிக்காதுமா. நான் இவ்வளோ தண்ணி இருக்கும்னு எதிர்பார்க்கல. ஏதோ கொஞ்சமாக கொஞ்சமாக போகும்னு நினச்சேன்.
நேற்று பாத்தியா தண்ணி? அப்படி இதை பாரு, இதெல்லாம் க்ளீன், மெதுவாக க்ளீன் பண்ண. அங்கேருந்து இது ஒன்று தண்ணி.
யாரும் ஒரு பண்பு.
ஓ, இந்த ஓலையெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்ட்டா?
கையிலே வந்து எடுத்தேன். அதான் அந்த ஓலை பூரா வெட்டி வெட்டி அது அப்படியே போட்டுச்சு.